அப்படியே எல்லாருமே கும்பி அடிங்கம்மா அப்படியே பெரிய வட்டமா பெரியமா கும்பி அடிங்க என் கைக்கு ஆனா என்ன பார்த்து காசுன்னு பயன்படுத்த Gue哪 referred on, you can't question! Uymanyata mut/. Build apiśna muta iqne y te challenge. capacity mund para za asaaka muo fd avengna i w ichi yatat ka mu motvabatide li ugeaz sundan st MINuy car at hes hun atzeko орт m jedreh

மேல்லை செய் பக்கத்துல இருக்கிற இருக்க எல்லாம் வெளிய எடுத்து போன சாமிங்களா இந்த எல்லாம் கொஞ்சம் வெளியே தள்ளி போடுங்க